ஜனவரி 9 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரத்னாவுக்கு ஸ்கூல்ல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. அங்க போகிறதுக்கு எந்த ஒரு வண்டியுமே கிடைக்காம ரோட்லயே நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முத்துப்பாண்டி ஸ்டேஷனுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. எசைக்கு சொல்றாங்க, மாமா சாமி அக்காவுக்கு ஸ்கூல்ல முக்கியமான மீட்டிங் இருக்குதான், அவளை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. பழைய இதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தா இதெல்லாம் நல்லாவே இருக்காது, அதெல்லாம் மறந்துட்டு நீங்க பழைய நிலைமைக்கு வாங்க. முத்துப்பாண்டி மாமா முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, அவர் முழுசா ஏன் புருஷன்னா ஏன் மாமாவா மாறிட்டாரு. அப்புறம் எதுக்காக நீங்க எல்லாருமே இப்படி தயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏக்கா நீ கிளம்பி போக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துப்பாண்டியும் ரத்னாவை கூட்டிட்டு வர வழியில ரோஸ் கீழே விழுந்துருது. ஒரு நிமிஷம் இரு ரத்னா, நானே இப்போ எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு முத்துப்பாண்டி ரோஸை எடுத்துட்டு வந்து ரத்னாவுடைய கையில கொடுக்குறாங்க. அப்பதான் அங்க வெங்கடேசன் ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி ரத்னாவுக்கு ரோஸ் கொடுக்கறத பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்தாடுறாங்க. ஏண்டி கட்டின புருஷன் நான் இருக்கும்போது நீ என்னடான்னா ஊர்ல இருக்கிற எவன் கையில்கிட்டலாம் ரோஸ் வாங்கிக்கிட்டு தெரியுற, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா? அவன் தான் உன் தங்கச்சி புருஷன் ஆயிட்டால, அப்புறம் எதுக்காகடி நீ இன்னும் அவனை மனசுல வச்சுக்கிட்டு அவன் கூட ஊர் சுத்திக்கிட்டு தெரியுற அப்படின்னு கண்ணா பின்னான்னு ஸ்கூல்ல வந்து எல்லா பசங்க டீச்சர் முன்னாடி ரத்னாவை அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க வெங்கடேஷ், உனக்கு அவ்வளோதான் மரியாதை, மரியாதையை ஸ்கூலை விட்டு வெளியே போயிருங்க, இல்லைன்னா கையில எது கிடைச்சாலும் தூக்கி அடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி ரத்னா வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. என்னடி நீ என்ன பெரிய ஆளா, பிரின்சிபல்னு பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை அடிக்கிறதுக்காக வெங்கடேசன் கையை ஓங்குறாங்க. அப்பதான் அறிவழகன் வந்து தடுத்தாடுறாங்க. டேய் யார்ரா நீ, ஸ்கூலுக்குள்ள வந்து ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ ஏன் ரவுடியா, நான் உன்னோட பெரிய ரவுடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. டேய் நான் யாருன்னு தெரியாம நீ தான் பேசிக்கிட்டு இருக்கிற, நான் தான் ரத்னாவுடைய புருஷன், அவளுக்கு தாலி கட்டினவன். ஓஹோ நீ தான் அந்த அயோக்கியனா, உன்னே தான்டா நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கன்னத்துல பலார் பலார்னு அடி வெளுத்து வாங்குறாங்க அறிவழகன். அதை பார்த்துட்டு ரத்னாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயங்கர சாக்கிங் ஆகி போய் நிக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியுமே அடி வாங்கின வெங்கடேசு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சார் வெங்கடேசன் சார், நீங்க தான் இந்த ஸ்கூலை விட்டு போயிட்டீங்களா, உங்க இடத்துல இப்ப புதுசா ஜாயின் பண்ணிருக்கிறது இந்த அறிவழகன் சார் தான். இவர் நம்ம பிரின்சிபல் மேடத்தோட சின்ன வயசு ஃப்ரெண்டா, அவர் 8வது படிக்கும்போது ரத்னா மேடத்துக்கு லவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓஹோ ஸ்கூல்ல ஃப்ரெண்டோட லவ் பண்ணிட்டு தெரியிற, ரோட்டில் உன் தங்கச்சி புருஷனோட சுத்திக்கிட்டு தெரியிற, மானம் கட்டவளே அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமா அறிவழகனுக்கு வந்து கோவம் வந்து அடி வெளுத்து வாங்கி ஸ்கூலை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மாவே விடமாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துடைய வீட்டுக்கு வந்துட்டு, டே மானக்கேட்ட சண்முகா வெளியே வாடா, அன்னைக்கு உன் தங்கச்சி யோக்கியம்னு பேசிக்கிட்டு தெரிஞ்ச இன்னைக்கு என்ன ரோட்ல ஒருத்தனோட மேயரா, ஸ்கூல்ல ஒருத்தனோட மேய்ஞ்சிக்கிட்டு தெரியுறா, இப்படி ஒரு நடத்த கட்டவளை பெத்து வச்சுக்கிட்டு நீ என்னடா ரொம்ப யோக்கியமா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. சண்முகம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துட்டு அப்படியே வந்து சாப்பாட்டு கையோடைய வெங்கடேசனுடைய கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டாடுறாங்க.